ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரில் இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி இரண்டாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியினை அனுபவித்து வருகிறோம். அதன் ஒன்பதாம் பத்து மூன்றாம் திருமொழி திருப்புல்லாணி திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்தருளும் திருமொழி, அதனுடைய எட்டாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். நெஞ்சம் சொன்னது, நாம் உயிர் வாழ்வதற்காக அந்த ஊரை தொழப்போனால் நமக்கு பழியாகாது என்கிறாய். நாம் இங்கே பிரிவு துயரத்தால் வருந்தி இருக்கும் நிலையை கொண்டு அங்கே போனால் அவனை கண்ட மாத்திரத்தில் அவனை பற்றி கூறிய குறைகளையெல்லாம் மறந்து அவனை உடனே தழுவிக்கொள்ள வேண்டி வருமே. அதற்காக போனால் அதனையே உபாயமாக கொண்டுள்ளோம் என்று நினைக்கக்கூடும். அதனால் அவன் தானே வருதலை எதிர்பார்த்திருப்பதே நல்லது என்று கூற தலைவி அதற்கு பதில் சொல்கிறாள். அவர் அப்படிப்பட்ட பெருந்தன்மை ஒன்றும் இல்லாதவர் என நெஞ்சம் முதலில் விருப்பம் இல்லாதவராய் தோற்றமளித்து பின் வஞ்சனையாக நட்பு செய்து இப்படி இவளை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோமே என்ற எண்ணம் கூட இல்லாதவரை நாம் தொழுவதனால் என்ன பயன், என்ன பயன் விளையும் என்று கேட்க, அவன் வஞ்சனையாக நட்பு செய்தவன் ஆனாலும் அவனை வஞ்சகன் என்று உறுதி செய்து அவனை தொழாமல் இருப்பதற்கு நம்மால் முடியவில்லையே என்று தலைவி கூற, நாம் நெஞ்சில் உறுதி இல்லாமையாலே அங்கே போய் அவனை தொழுதால் நம்மை விரும்பாத எம்பெருமானுக்கு அது பேராகுமே ஒழிய நமக்கு பயன் தராதே என்று நெஞ்சு பதில் கூறுகிறது. நாம் தனிப்பண்பினை இழக்காமல் இருப்பதே, அவனுக்கிட்ட வழக்காய் இருப்பதே நமக்கு பயன் என்று தலைவி இந்த பாடலில் எடுத்துக்காட்டு தந்து விளக்குகிறாள். அவனே நம்மிடம் வர பார்த்திருக்கலாகாதோ என்று தோழி சொல்ல, தலைவி அவர் கபடமாக சிநேகம் செய்தார் என்கிறாள். இனி பாசுரத்தை பார்க்கலாம். அலமும் ஆழிப்படையும் உடையார் நமக்கு அன்பராய் சலமது ஆகி தகவொன்றிலர் நாம் தொழுதும் எழு உலவு கால் நல் களிவோங்கு தன் பைம்பொழிலூடு இசை புலவு கானல் களிவண்டு இனம்பாடு புல்லாணியே. அலமும் ஆழிப்படையும் உடையார் நமக்கு அன்பராய் சலமது ஆகி தக ஒன்று இலர் நாம் தொழுதும் எழு உலவு கால் நல் களிவோங்கு தன் பைம்பொழில் ஊடு இசை புலவு கானல் களிவண்டு இனம்பாடு புல்லாணியே. ஹலம் என்றால் ஹலம், கலப்பை, ஹலாயுதம்.
சலம் என்றால் கபடம், புலவு என்றால் மணம், கானல் என்றால் கடற்கரை சோலை, கால் என்றால் காற்று, தகவு என்றால் இரக்கம். இந்த சொற்களின் அருஞ்சொற்களினுடைய பொருள். அலமும் ஆழிப்படையும் உடையார், கலப்பையையும் சக்கரத்தையும் உடைய எம்பெருமான் அலமும் ஆழிப்படையும் உடையார் நமக்கு அன்பராய் நம்மிடம் அன்பு கொண்டவர் போல்வராய் சலம் அதுவாகி தகவு ஒன்றிலர், வஞ்சனை உடையவராய் இரக்கம் கூட காட்டாமல் இருக்கிறார். புலவு கானல் புலால் நாற்றம் வீசக்கூடிய நெய்தல் நிலமான கடற்கரையிலே புலவு கானல் களி வண்டினம் களி வண்டு இனம் மதுவுண்டு களிக்கும் வண்டினங்கள் உலவு கால் வீசும் தென்றலை உடையதான நல் களிவோங்கு தன் பைம்பொழிலூடு, பெரிய உப்பங்களி கரையிலே அமைந்த உயர்ந்த குளிர்ந்த பசுமையான சோலைகளின் நடுவிலே இசைவாடு புல்லாணி நாம் தொழுதும் எழு. இன்னிசைபாடும் திருப்புல்லாணி திருத்தலத்தை நாம் வணங்குவோம், புறப்படுவாயாக என்பது இன்றைய பாசுரம். அலமும் ஆழிப்படையும் உடையார் நமக்கு அன்பராய் சலமது ஆகி தகவொன்று இலர் நாம் தொழுதும் எழு. உலவு கால் நல்களி ஓங்கு தன் பைம்பொழுலு பொழிலூடு இசை புலவு கானல் களிவண்டு இனம்பாடு புல்லாணியே என்று சொல்கிறாள் நாயகி. கலப்பையையும் கலப்பையும் சக்கரமும் ஆகிய திவ்ய ஆயுதங்களை உடையவரான பெருமாள் நம் விஷயத்திலே அன்புடையவர் போல கபடத்தை உடையவராகி சிறிதும் இரக்கம் இல்லாதவராயிருக்கிறார். அப்படி அவர் இருந்தாலும் தென்றல் காற்றை உடைய நல்ல களிகளிலே உயர்ந்த குளிர்ந்த சோலைகளிடத்தே புலால் நாற்றம் நாறும் கடற்கரை சோலைகளில் உள்ள களி வண்டுகளின் கூட்டமானது இசைபாடப் பெற்ற திருப்புல்லாணியை நெஞ்சே நாம் தொழுவோம் எழுக என்கிறார். திருப்புல்லாணி எப்படிப்பட்டதாம்? களிவண்டுகளின் கூட்டம் இசைபாடிக் கொண்டிருக்கிறது. அந்த நெய்தல் நிலத்திற்கே உரியதான அந்த மீன் நாற்றம் கடற்கரை சோலைகளிலே இருக்கின்றது, கடற்கரையிலே இருக்கின்றது. குளிர்ந்த சோலைகள் அங்கே உள்ளன. தென்றல் காற்று வீசுகிறது. அப்படிப்பட்ட திருப்புல்லாணியை நெஞ்சே நாம் தொழுவோம் எழுவாயாக என்கிறார். கலப்பையையும் சக்கரத்தையும் திவ்ய ஆயுதமாக கொண்டவர் நமக்கு எளியவராக தகாதவர். இவரே நமக்கு பிராப்பியர் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுபவர் அவர் எம்பெருமான். அப்படிப்பட்டவர் தாமே அன்புடையவர் போல வந்து கலந்து அத்தனையும் கபடமாக முடிவு கட்டி ஒரு பெண் பெண்டாட்டியை இப்படி வஞ்சித்தோமே என்று சிறிது கூட இரக்கம் இல்லாமல் இருக்கிறார்.
அவர்தாம் இறங்கவில்லை என்று நாம் பொருட்படுத்தாமல் இருக்க முடியுமோ? பரதன் சித்திரகூடத்திற்கு சென்று பெருமாள் திருவடிகளிலே தலை வைத்தாவது அவரை இறங்கச் செய்வித்துக் கொள்வோம் என்று எண்ணம் கொண்டு சித்திரகூடத்திலே சென்றிருக்கிறார். எம்பெருமான் இருக்கிறான், ராமபிரான். பரதன் அவன் எப்படியாவது அவனை கால்களில் விழுந்தாவது அவனை அழைத்து வந்து மணிமுடியை ஏற்றுக்கொள்ளச் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே அதுபோல செய்தான் அல்லவா? நாமும் அதுபோல திருப்புல்லானியே சென்று தொழுதாவது அவரை இறங்குவித்துக் கொள்வோம், நெஞ்சே புறப்படுவாயாக என்கிறாள் பரகால நாயகி. அலம், ஹலம் என்னும் வடசொல்லினுடைய விகாரம், கலப்பை என்று பொருள். பரசுராமனுடைய பலராமனுடைய ஆயுதம், திவ்ய ஆயுதம். பரசுராம அவதாரத்தில் ஆயுதமாக அமைந்தது இந்த கலப்பை அலம். அலமும் ஆழிப்படையும் உடையார் என்று சொன்னதனால் அவர் பரத்துவம் பொலிய நிற்பவர் என்பது பொருள். சக்கரப்படை, சக்கரத்தை உடையவன் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் தானே, பரத்துவம் பொலிந்தவன் தானே, அதனால் சொல்லப்படுகிறது. ரெண்டு அவதாரங்களினுடைய திவ்ய ஆயுதங்கள் சொல்லப்படுவதால் பரத்துவம் இங்கே குறிப்பிடப்படுகிறது. சாமான்யமாக ஒருவருடைய அன்பையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டாத பரத்துவமுடைய அவர் நம்மிடத்திலே அன்புடையவராக வந்து கலந்தது கபடமாயிற்று என்க. அவர் மேன்மை மிக்கவர், பரத்துவமுடையவர். அவர் சாமானியமாக யாருடைய அன்பையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்படிப்பட்ட அவர் நம்மிடம் வந்து அன்புடையவராக வந்து கலந்தார் என்றால் அது கபடம் இல்லையா என்று கூறுகிறாள். உலவு காணல் களி, உலவு கால் நல்களி என்று பிரித்து கொள்ள வேண்டும். உலவு கால் நல்களி, கால் என்றால் காற்று என்றும் நீர்க்கால் கால்வாய் என்றும் கூடிய என்றும் பொருள் கொள்ளலாம். உலவு கால் நல்ல காற்று வீசக்கூடிய நல் களி. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை. அலமும் ஆழிப்படையும் உடையார் நமக்கு அன்பராய் சலமது ஆகி எதனையும் பெற எதிர்பார்க்காத இவர் இவள் மன வலிமையும் உடல் வலிமையும் அற்றவள் என்று கருவ கருதாமல் என்பது கருதாமல் நம்மிடம் நட்பு கொள்பவரைப் போல வஞ்சனை செய்தார். அலமும் ஆழிப்படையும் உடையார் நமக்கு அன்பராய் சலமது ஆகி. இதனை மேம்பட்ட படைக்கலனாக சொல்வார்கள். இதனை கலப்பையை எல்லா ஆத்மாக்களும் சென்று சேரத்தக்கவராகிய இவர் நம்மை தமக்கு சென்று சேரத்தக்கவராக கொள்ளுவோரை போல நம்மிடம் நட்பு செய்தார். தகவு ஒன்றிலர், எல்லா நிறைகளையும் உடைய இவர் ஒரு பெண்ணிடத்தில் வஞ்சனை செய்தோமே என்கின்ற இரக்கம் கூட இல்லாமல் இருக்கின்றார். முதன் முதலில் அன்பில்லாதவராய் பின்பு வஞ்சக நட்பு பண்ணி இப்படி பண்ணினோம் என்கின்ற எண்ணமும் இல்லாதவரை நாம் தொழுதால் தான் என்ன பயன் தரும் என்றால், நாம் தொழுதும் எழு, நாம் அவரைப் போல இரக்கமற்றவராய் இருக்க முடியாதே. அவர் பொய்யாக நட்பு செய்தாலும் அவன் பொய்யன் என்று போய் தொழாமல் இருத்தல் நம்மிடம் கூடாது. போய் தொழாமல் இருக்கக்கூடாது. ஒருவனிடம் நம்பிக்கை வைக்காமல் தொழுவது பயன் தராதே என்றால், வேறு பயன் இல்லை எனினும் நாம் நமது தனிப்பண்பை சுவாதந்திரியத்தை பெறுவது பயன் என்பதனை எடுத்து காட்டு வாயிலாக விரித்துரைக்கிறார். சத்ர சாமர பரணிஸ்து லக்ஷ்மணோ ராகவானுஜக. சத்ர சாமர பாணிஸ்து லக்ஷ்மணோ ராகவானுஜக. இலங்கையை போரெல்லாம் முடிந்து திரும்பி பட்டாபிஷேகம் செய்து கொண்டான் ராமன். ராமபிரானுக்கு சக்கரவர்த்தியாக மணிமுடி சூட்டப்பட்டது. அந்த சமயத்திலே இளைய பெருமாள் ஒரு கையாலே குடையை பிடித்து கொண்டு மற்றொரு கையாலே சாமரத்தை பிடித்து கொண்டு சேவை தொண்டு செய்தான். அப்படி அவர் அப்படிப்பட்ட தொண்டுகளை செய்தது சக்கரவர்த்தி ஆண்ட நாட்டிலே, அவ்வளவு பெரிய நாட்டிலே குடை பிடிப்பதற்கும் சாமரம் வீசுவதற்கும் ஆள் இல்லாமையால் செய்தாரா? லக்ஷ்மணன் அப்படி செய்தாரா? ராமனுக்கு அனுஜன், ராமனுக்கு தம்பி, எம்பெருமானுக்கு அடிமை செய்வதில் உள்ள பசியை அப்படி இரண்டு தொண்டுகளையுமே இளைய பெருமாளையே செய்யுமாறு தூண்டிற்று. நமக்கு சிறந்த பண்பு எம்பெருமானுக்கு விருப்பம் உண்டாக்குதல் அல்லவா? பிரஹர்ஷ இஷ்யாமி, உகப்பிப்பேன், அவனுக்கு உகப்பினை அளிப்பேன் என்பதிலேயே அடியவனுக்கு ஈடுபாடு. உலவு காணல் களி, உலவு கால் நல்களி, வீசும் தென்றலையுட நல்ல உப்பங்களி, ஓடுகின்ற நீரோட்டங்களை உடைய நல்ல உப்பங்களி. கால் என்பதற்கு காற்று எனவும் நீரோட்டம் எனவும் இரண்டு பொருள் உண்டு என்பதை பார்த்தோம். ஓங்கு தன் பைம்பொழிலூடு, வான ஊர்தியில் செல்பவரை போல இருத்தல். வானப்பரப்பு முழுவதும் மறைக்கும்படியாய் காண்பதற்கினிய இனிய பரவியுள்ள சோலையிலே ஓங்கு தன் பைம்பொன் பைம்பொழில் ஊடு புலவு காணல். அக்கடற்கரையின் நாற்றம் தம் மூக்கு வரை வீசாதபடி சோலை மேல் வண்டினங்கள் தங்கியுள்ளன. தேவர்கள் இந்த நில உலக வெப்பம் தம்மை தாக்காதபடி வானத்திலே இருப்பது போல வண்டினங்கள் உயரமான மரங்களின் உச்சியிலே தங்கியிருக்கின்றன. ஓங்கு தன் பைம்பொழிலூடு.
களிவண்டு இனம்பாடு புல்லாணியே. தேன் நுகர்ந்து மயங்கி செருக்கி வருகின்ற வண்டுகள் தம் செருக்கு நீங்குவதற்காக அங்கே இருந்து இசை பாடுகின்றன. இசையை கேட்டால் அந்த இன்பத்தில் நம் ஆற்றாமையை மறந்து பொறுத்து கொள்ளும்படியான திருப்புல்லாணி திருத்தலத்திற்கு போவோம், புறப்படு என்கிறாள் பரகால நாயகி தன் நெஞ்சினை பார்த்து. அற்புதமான ஒரு பாசுரம், பிரிவாற்றாமையால் சொல்லக்கூடிய பாசுரம். அலமும் ஆழிப்படையும் உடையார் நமக்கு அன்பராய் சலமது ஆகி தகவொன்று இலர் நாம் தொழுதும் எழு உலவு கால் நல் களி ஓங்கு தன் பைம்பொழிலூடு இசை புலவு கானல் களிவண்டு இனம் பாடு புல்லாணியே என்கின்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருப்புல்லாணி எம்பெருமான் ஆதி ஜெகநாத பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் சரணம்.